யாழ் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் நூலகத்தை திறந்து வைத்த பிரதமர். வவுனியாவில் ஆக்கிரமிக்கப்படும் விவசாய நிலங்கள். வைரஸ் நோய் குறித்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் விபத்தில் சிக்கிய எம்பி. நாமலின் சட்ட பரீட்சை சிஐடி விசாரணை.
யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் புனரமைக்கப்பட்ட நூலகம் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவினால் சனிக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் ஸ்ரீ பவானந்த ராஜா, ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, ஆசிரியர் கலாசாலை அதிபர் மற்றும் கல்வி திணைக்கள உத்தியோகத்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். வவுனியாவில் A9 வீதியை மையமாக கொண்டு பல விவசாய நிலங்கள் மண் போட்டு நிரப்பப்பட்டு ஆக்கிரமிக்கப்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக வவுனியா, நொச்சிமோட்டை, தாண்டிக்குளம், யாழ் வீதி, பட்டாணிச்சூர் ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாய காணிகளில் மண் போட்டு அவற்றை நிரப்பி புதிதாக வர்த்தக நிலையங்கள், கட்டிடங்கள் என்பவற்றை அமைக்கும் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இது தொடர்பில் ஊடகங்களில் பல தடவை வெளிவந்ததுடன் விவசாயிகளும் கமநல அபிவிருத்தி திணைக்களத்திடம் முறையிட்டும் நடவடிக்கை இதுவரை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் விமலரூபனிடம் கேட்டபோது, எமக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக யாழ் வீதியில் விவசாய காணியில் கிரவல் போட்டு நிரப்பும் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதனை நிறுத்தி உடனடியாக கிரவலை அகற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளோம். தாண்டிக்குளம், பட்டாணிச்சூர் ஆகிய பகுதிகளிலும் குறித்த செயற்பாட்டை இடைநிறுத்துமாறு எமது திணைக்களத்தினால் நோட்டீஸ் முதல் கட்டமாக ஒட்டப்பட்டுள்ளது. அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் தொடரும். ஏனைய இடங்களிலும் இவ்வாறு நடந்தால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் சளி மற்றும் அது தொடர்பான வைரஸ் நோய்கள் பரவுவது அதிகரித்து வருவதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. சில நபர்களுக்கு அதிக தீவிரத்தன்மை கொண்ட அறிகுறிகள் தென்படக்கூடும் என சுவாச நோய் தொடர்பான வைத்திய நிபுணர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நோய்கள் அதிகரிப்பதன் ஊடாக நிமோனியா போன்ற கடுமையான நிலைமைகளுக்கும் இட்டுச் செல்லக்கூடும் என்றும் வைத்திய நிபுணர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக வைத்தியரின் கருத்துப்படி, பொதுவாக சுவாச அமைப்புடன் தொடர்புடைய அறிகுறிகள் இருந்தால், குறிப்பாக மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல், தொண்டை வீக்கம், இருமல் மற்றும் காய்ச்சல் இருந்தால் அது பெரும்பாலும் சுவாச ஒவ்வாமையாக இருக்கலாம். பெரும்பாலும் இது நுண்ணுயிர்களால் ஏற்படுகின்றது. நுண்ணுயிர்களில் பல வகைகள் உள்ளன. எந்த ஒரு நுண்ணுயிரும் மேற்கண்ட அறிகுறிகளை ஏற்படுத்தக்கூடும். சிலருக்கு இது ஒரு சிறிய பாதிப்பாகவே அமையும். ஆனால் சிலருக்கு இது நிமோனியா போன்ற கடுமையான நிலைமையாக இருக்கலாம். எனவே இது குறித்து கவனமாக இருப்பதும் இது தொடர்பான சிகிச்சையை பெற்றுக்கொள்வதும் அவசியமாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளானதில் படுகாயமடைந்த எம்பி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாவகச்சேரி தனக்கிளம்பு பகுதியில் இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் வயலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு சட்டவிரோதமாக தோன்றியமை குறித்து குற்றப்புலனாய்வு துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. பாஸ்டன் லங்கா சமூக ஊடக வலையமைப்பில் ஒளிபரப்பான நேர்காணலில் கூறப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இரண்டு வழக்கறிஞரின் உதவியுடன் சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற தேர்வுக்கு ஆஜராகி சட்டவிரோதமாக சட்டப்பட்டம் பெற்றதாக கூறி லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிராக சிட்டிசன் பவர் என்ற அமைப்பு குற்ற புலனாய்வு துறையில் புகார் அளித்துள்ளது. மேற்கொண்ட சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் இந்த அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் விதிகளின்படி இது தொடர்பான முழுமையான விசாரணை நடத்துமாறு குற்ற புலனாய்வுத்துறை பணிப்பாளருக்கு பதில் பொலிஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. போப் பிரான்சிஸ் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அழற்சிக்கான பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைக்காக ரோமில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. சமீப நாட்களாக மூச்சு திணறல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த போப் தனது உரைகளை படிக்க அதிகாரிகளை நியமித்திருந்தார். இந்நிலையில் நேற்று காலை நேர கூட்டத்தின் பின் ரோமின் ஜெமெல்லி வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிறுவயதிலேயே தனது நுரையீரலின் ஒரு பகுதியை அகற்றிக் கொண்ட போப் கடந்த சில நாட்களாக சுவாச கோளாறினால் பாதிக்கப்பட்டிருந்தார். முன்னதாக இதே வைத்தியசாலையில் குடல் அறுவை சிகிச்சைக்காக கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 10 நாட்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அதே வைத்தியசாலையில் அவருக்கு குடல் இறக்கத்தை சரி செய்வதற்கான அறுவை சிகிச்சை நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய பியர் பிராண்ட் ஒன்று தனது பியர் கேன்களில் மகாத்மா காந்தியின் படத்தை அச்சிட்டு பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த பியர் தயாரிக்கும் நிறுவனத்தின் பெயர் ரெவோட். மகாத்மா காந்தி உருவம் பொறித்த இந்த பியர் கேன்களின் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகின்றது. மேலும் இந்த பியர் கேன்களில் அதில் மகாத்மா ஜி என்றும் எழுதப்பட்டிருக்கின்றது. மது அருந்துவதற்கு எதிரான தேசத்தந்தை மகாத்மா காந்திக்கு இழைக்கப்பட்ட அவமானம் இதுவென்று நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த விடயத்தில் பிரதமர் மோடி தலையிட்டு இந்த பியர் கேன்களில் இருந்து மகாத்மா காந்தியின் படத்தை அகற்றுமாறு பலர் வலியுறுத்தி வருகின்றனர். கடந்த 2022ஆம் ஆண்டு பிரபல சமூக ஊடகமான டுவிட்டரை விலைக்கு வாங்கி அதை எக்ஸ் என பெயர் மாற்றி மாஸ்க் நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்நிலையில் வளர்ந்து வரும் செயற்கை தொழில்நுட்ப துறையில் கொலோச்சு வரும் ஓபன் ஏஐ நிறுவனத்தின் மீது எலான் மாஸ்கின் கண்கள் விழுந்துள்ளது. சாட்ஜிபிடி உள்ளிட்ட ஏஐ நிறுவனங்களை இந்நிறுவனம் வழங்கி வருகின்றது. இதன் தலைமை நிர்வாக அதிகாரியாக சாம் ஆல்பர்ட்மன் உள்ளார். 2015இல் ஓபன் ஏஐ நிறுவனத்தை தொடங்கியவர்களில் எலான் மாஸ்கும் ஒருவர். ஆனால் 2018ஆம் ஆண்டு கருத்து வேறுபாடு காரணமாக அதிலிருந்து அவர் வெளியேறினார். இந்நிலையில் 8 ஆண்டுகளுக்கு பின் எலான் மஸ்க் மற்றும் அவரது முதலீட்டாளர் குழுவினர் ஓபன் ஏஐ நிறுவனத்தை வாங்க ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஓபன் ஏஐ நிறுவனத்தை 97.4 பில்லியன் டாலர் கொடுத்து வாங்க எலான் மஸ்க் மற்றும் அவரது முதலீட்டாளர் குழு அந்நிறுவனத்திடம் முன்மொழிவு செய்துள்ளது. இந்நிலையில் எலான் மாஸ்கின் ஆலோசனையை ஓபன் ஏஐ நிறுவனம் நிராகரித்துள்ளது. ஓபன் ஏஐ விற்பனைக்கு இல்லை என்று அந்நிறுவனத்தின் தலைவர் பிரெட் டெய்லர் தெரிவித்துள்ளார். இதனிடையே எலான் மாஸ்கின் கோரிக்கை தொடர்பாக ஓபன் ஏஐ CEO சாம் ஆல்பர்ட்மன் தனது எக்ஸ் பக்கத்தில், வேண்டாம் நன்றி, வேண்டுமானால் எக்ஸ் தளத்தை 9.74 பில்லியன் டாலருக்கு நாங்கள் வாங்க தயாராக இருக்கின்றோம் என்று கேலியாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. 1988 சிங்கள திரைப்பட நடிகர் அரசியல்வாதி விஜயகுமாரதுங்க கொழும்பில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். 2007 2000 ஆண்டில் தருமபுரி பேருந்து தீவைப்பு சம்பவத்தில் 3 மாணவிகளை உயிருடன் எரித்து கொலை செய்த அதிமுகவினர் மூவருக்கு தூக்கு தண்டனையும் மேலும் 25 பேருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கி தீர்ப்பளிக்கப்பட்டது. 2013 பாகிஸ்தான் குவட்டா நகரில் சந்தையொன்றில் மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதலில் 80 பேர் கொல்லப்பட்டனர். 2014 நேபாள விமானம் ஒன்று அர்காகாஞ்சி மாவட்டத்தில் விபத்துக்குள்ளாகியதில் அதில் பயணம் செய்த அனைவரும் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.